மக்கள் கட்சியும் இந்த சமூகத்தையும் வழிநடத்த நம்முடைய சின்னையா அவர்களை விட்டால் யாரும் நாதி இல்லை என்பதை நாம் கிராமந்தோறும் பட்டி தொட்டி எங்கும் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்முடைய அண்ணன் மாவீரன் அவர்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை இங்கே சொல்ல வேண்டிய கட்டாயம். ஏன்னா நிறைய பேர் மாவீரனை பார்த்திருக்க மாட்டாங்க, பேசியிருக்க மாட்டாங்க. அண்ணன் சின்னையா அவரிடத்திலே மாவீரனை பற்றி குறை சொல்லி மாவீரனுக்கும் அண்ணன் சின்னையா அவர்களுக்கும் சில கருத்து முரண்பாடுகளை உருவாக்கியவர்கள் இன்று ஐயாவிடத்தில் சேர்ந்து கொண்டு மாவீரன் என்ன சொன்னார், மாவீரன் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாவீரன் அவர்கள் என்ன சொன்னார்கள்? தமிழகம் முழுவதும் கிராமந்தோறும் பட்டி தொட்டி எல்லாம் கூட்டத்தை நடத்தி தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைய வேண்டும், அதிலே ஒரு வன்னியர் முதலமைச்சராக வர வேண்டும், அதுவும் நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்கள் தான் வர வேண்டும் என்று பட்டி தொட்டி எல்லாம் முழங்கியவர் அண்ணன் மாவீரன் அவர்கள். ஆனா யாருமே பார்த்ததில்லை, எதுவும் சொன்னதில்லை. அவர்கள் என்ன சொன்னாரு எதுவுமே தெரியாது. ஆனா என்ன பார்த்தா ஏதாவது ஒரு பேஸ்புக்ல ஏதாவது ஒண்ணு எழுதிட்டே இருக்கிறது. அதையெல்லாம் பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்முடைய லட்சியம் நம்முடைய அண்ணன் மாவீரன் சொன்ன கருத்துக்களை மக்களிடத்திலே எடுத்துக்கொண்டு போய் நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க தலைவனுடைய கட்சியிலே பாட்டாளி மக்கள் கட்சியை அங்கீகாரம் பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் உழைக்க வேண்டும்.